உடனே எப்படி சரியாயிடும்?
புதுச்சேரியில் வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வீட்டின் முன் சமூக அமைப்பினர் கடந்த பதினாறாம் தேதி ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு ஒரு முடிவு காணும் பொருட்டு அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். இதன்படி தங்களுக்கும் தங்களின் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வழங்கும்படி முதல்வர் ரங்கசாமியிடம் கேட்பது என முடிவு செய்தனர். இதையடுத்து முதல்வரின் வீட்டிற்கு அதிகாரிகள் படையெடுத்தனர். முதல்வரை சந்தித்து பாதுகாப்பு வழங்கும்படி கோரிக்கை விடுத்தனர். அதிகாரிகளின் கோரிக்கைகளை கேட்ட முதல்வர் ரங்கசாமி உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதியளித்தார்.
என்ன சிரிக்கிற? நான் சொல்றது உண்மைதானே? ஒரே ஒரு இல்லை, சொல்றேன், சிம்பிளாக சொல்கிறேன். ஒரே ஒரு ஆக்டில் வந்து ஒரு இதில் வந்து தேவையில்லை அதில் ஆக்ட் தான். அதை போட்டு கடைசியாக போய் ஒரு கவர்மெண்ட்னு போட்டு கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னால் அது ஏஎல்பி தான் அப்படின்னு தான் எனக்கு கேட்க முடியும். இந்த ஏழு வராது, ஏன் ஏன் இருக்கிற நான் கேட்குறேன் சார், அது கவர்மெண்ட் வந்து சார், கவர்மெண்ட் போனால் அல்டிமேட் ஏஎல்பி சார் அப்படின்னா அர்த்தம். கவர்மெண்ட் வந்தால் எல்லாம் இருந்தாங்க. இப்போ இந்த இப்போ இருக்கிறது நீங்கள் சொல்கிறது அது சுற்றுக்கூடாது, அது இது எல்லாம் அடிப்படை கவர்மெண்ட் எழுதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது எல்லாம் எல்லாத்தையும் அங்கே தான் போய் கேட்கணும். அப்படி கேட்க முடியுமா? நான் கேட்க முடியாது.
வைக்க முடியாது. அதனால சும்மா இருக்கிற இடத்த மேலே
இல்லை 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 எலக்ட்ரிக் பாடிக்கிட்ட கேட்கலாம். அது பதில் சொன்னாங்க. கல் இருக்கும், இந்த கல் இருக்குல்ல, கருங்கல் பெருசாக போட்டு வச்சுருப்பாங்க. இல்லை இல்லை கருங்கல் அந்த காலத்தில் கருங்கல்லாம் ஒன்று போய் சுமையை தாங்குற மாதிரி ஒரு கல் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் எல்லாத்தையும் ஏற்றி உட்கார வைப்பாங்க. எல்லாம் வர வர பார்த்து ஒரு வச்சுட்டு போவோம். மூட்டையை சுமை தாங்கி மூட்டை வச்சுப்போம். அது மாதிரி தான் அசம்பிளி பில்டிங். அதெல்லாம் தூக்கி அந்த வச்சா நம்ம அதை தாங்கிக்க வேண்டியதான். அந்த அந்த ஸ்ட்ரென்த்து தான் எங்களுக்கு இருக்கணும். அந்த கருங்கல் ஸ்ட்ரென்த்துக்கு தாங்க முடியாது சக்தி, அதுதான் எங்களுக்கு இருக்கணும். அங்கே தான் வைக்கணும், வைக்க முடியும். மற்ற இடத்துல போய் வைக்க முடியாது. பப்ளிக் ஆஃபீஸ் எங்கே போய் வைப்பாங்க? பப்ளிக் கேட்குறவங்க அசம்பிளி தான் அசம்பிளி அதை கேட்கணும். அசம்பிளி தாங்கி தான் அவனும் பதில் சொல்லி அவனும் கோபுரம் வேண்டிய சிரிக்க வேண்டியதாக இருக்கும், சொல்ல வேண்டியதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி குடிப்பாங்க. அப்படி போகணும். இனிமேல் பண்ண வேண்டிய கட்டாயத்தை வரும், பண்ண வேண்டியது. அதுதான் அசம்பிளி. இது அவங்க சொல்ல வேண்டியது அசம்பிளி தான் சொல்லணும். இங்கே விட்டு ஆஃபீஸில் போய் வீட்டில் போய் சொல்ல அவசியம் இல்லை. ஆஃபீஸ் இந்த இந்த சப்ஜெக்ட் வந்து காமன் சப்ஜெக்ட். ஒரு இண்டிவிஜுவல் அவருடைய அவர் போர் போகிறாரு, தனியார் போனால் பெர்மிஷன் கொடுக்கல, இஷ்யூ பண்ணல, அவர் கூட கேட்கலாம். என்ன சார் பெர்மிஷன் அவங்க சொல்லலாம், நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கல, அவங்க சொல்லியிருக்காங்க, ஆர்டர் இஷ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு கேட்கலாம். தனிப்பட்ட முறையில் போய் ரெக்கமெண்டேஷனோ இல்லை சொல்லலாம். காமன் சப்ஜெக்ட்னும் போது இங்கே தான் கேட்கணும். அவங்க அவங்க வீட்டுக்கோ அவங்களே இண்டிவிஜுவல் போய் கேட்கறது தப்பு. அது ஃபைனலாக பண்ணி கொடுக்குறது நாம தான், கவர்மெண்ட் தான் ஏழு தான் அப்புறம் தான் கொடுக்குறோம். அது நான் கூப்பிட்டு கேட்குறேன், சொல்கிறேன், நாளைக்கு கூப்பிட்டு பேசுகிறேன்.
நான் சொல்றேன் எல்லாத்தையும் கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்கணும்? தேவையில்லாத வேலை. அது ரெடி சொல்றது வெளியில எதை பண்ணி கொடுத்தாலும் நாங்க வீட்டு வாசல் இந்த சட்டத்தை முடிவு அது இஷ்டம் சர்வீஸ் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகிட்டா போஸ்ட் க்ளோஸ் பண்ணுறது இன்னும் கஷ்டமா இருக்கு. வேலை செய்ய முடியல, என்ன பண்ணுவாங்க, என்ன பாருங்க அப்படின்னா அப்புறம் பாராட்டிங்க. நான் வீட்டில் வேலை எதுவும் எனக்கு பிடிக்கல. நிறைய பேருக்கு ஒரு ஒரு இது ஒரு இன்னொரு முடிவு வேலை நல்லா இல்லை, வேலை செய்ய முடியல.